நல்ல அரிசி. நல்ல அரிசி என்ற தலைப்பில் நாம் ஐந்து விஷயங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஒன்று, அரிசி எப்படி விவசாயம் செய்கிறார்கள். இரண்டு, அரிசியை எப்படி ஆலைகளில் தயார் செய்கிறார்கள். மூன்று, இதன் மூலியமாக நாம் புரிந்து கொள்வது என்ன. நான்கு, நாம் என்ன செய்ய வேண்டும். ஐந்து, சத்து மிகுந்த நல்ல அரிசியை நாம் எப்படி பெறுவது. இந்த ஐந்து தலைப்புகளில் நாம் இப்பொழுது விரிவாக விளக்கமாக கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த உலகத்தில் பலரும் தினமும் உணவு சாப்பிட்டு வருகிறோம். அரிசி உணவை பல நாடுகளிலும் சாப்பிட்டு வருகிறோம். ஆனால் இந்த அரிசி எப்படி தயாரிக்கப்படுகிறது, எந்த அரிசி நல்லது, எந்த அரிசி கெட்டது என்பது பலருக்கும் புரியாத புதிராகவே இருக்கிறது. எந்த அரிசி சக்தி உள்ளது, எந்த அரிசியில் சக்தி இல்லை என்பதும் பலருக்கும் புரிவதில்லை. நல்ல அரிசியை நாம் எப்படி தேர்வு செய்வது என்பதும் நமக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. இந்த விஷயத்தை பற்றி பலரும் பலவிதமாக டிவி, பத்திரிகை மூலமாக பேசிக்கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் இதுவரை யாரும் சொல்லாத சுலபமான முறையில் நல்ல அரிசியை நாம் எப்படி பெறுவது என்று நாம் இப்பொழுது கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதல் தலைப்பு, எப்படி நெல் விவசாயம் நடக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பாக நாற்றங்கால் என்ற முறையில் விவசாயம் நடந்து வந்தது. ஆனால் இப்பொழுது இயந்திரங்கள் மூலமாக ட்ரே எனப்படும் ரெடிமேட் நாற்றங்கால் மூலமாக விவசாயம் நடந்து வருகிறது. இந்த ட்ரே எனப்படும் விவசாய யுக்தியில் இருபத்தோரு நாட்களில் பதினெட்டு விதமான மனித குலத்திற்கு பல ஆபத்துகளை ஏற்படுத்தும் கெமிக்கல்களை பயன்படுத்தியும் ஸ்ப்ரேகளை பயன்படுத்தியும் பல கார்ப்பரேட் கம்பெனிகள் என அழைக்கப்படும் உலகத்தில் பணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யும் சில கம்பெனிகள் மட்டுமே இப்பொழுது எல்லா நாடுகளிலும் விவசாயிகளுக்கு ட்ரே சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளது. இந்தியாவில் கடந்த இருபத்தைந்து வருடமாக நாற்றங்கால் என்னும் நமது பாரம்பரிய விவசாய முறை அழிந்து இப்பொழுது ட்ரே முறையில் இயங்கி வருவது பலருக்கும் தெரியாத உண்மை. இப்பொழுது உள்ள பொன்னி அரிசி மற்றும் டீலக்ஸ் நாற்பத்தி மூன்று மற்றும் டீலக்ஸ் நாற்பத்தி ஐந்து போன்ற அரிசி வகைகள் இது பாரம்பரிய வகையை சார்ந்தது கிடையாது. இது ஹைபிரிட் எனப்படும் மனித குலத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் அரிசிகளாகும். நம்மில் பலருக்கு பாரம்பரிய அரிசி வகைகள் பெயர் கூட தெரியாது என்பதுதான் வெட்கப்பட வேண்டிய விஷயமாக உள்ளது. இதில் நானும் வெட்கப்படுகிறேன். பாரம்பரிய வகைகள் அல்லது மரபுசார் வகைகள் பல உள்ளது. அதில் சில மாப்பிள்ளை சம்பா, குள்ளங்கால், ஜீரக சம்பா, கருங்குருவை, வாளான். ஆனால் இந்த வகை அரிசிகள் இப்பொழுது நம் நாட்டில் கிடையவே கிடையாது என்பதுதான் வெட்கப்பட வேண்டிய உண்மை. இரண்டாவது விஷயம், அரிசி ஆலைகளில் எப்படி அரிசி தயாரிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். பழங்காலத்தில் கை வேக்காடு என்ற முறையில் தயார் செய்து வந்தார்கள். பிறகு மாடர்ன் ரைஸ் மில் என்ற முறையில் அரிசி தயாரிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஹைடெக் முறையில் அரிசி தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதில் கை வேக்காடு மிகவும் நல்லது, மாடர்ன் நல்லது, ஹைடெக் என்பது நல்லது இல்லை. இப்படி நாம் டெக்னாலஜி என்ற முறையில் நவீனமாக செய்ய செய்ய அரிசியின் தரம் குறைந்து வருவது என்பதுதான் உண்மை. முதலில் நாம் நெல்லிலிருந்து ஆரம்பிப்போம். விவசாய பூமியில் அறுவடை செய்யப்படும் நெல் அரிசி ஆலைக்கு வருகிறது. கைகளால் அறுவடை செய்யும் பொழுது அதில் தூசுக்கள், குப்பைகள் மிகவும் குறைவாக இருக்கும். இல்லை, தூசுக்கள் இருக்கவே இருக்காது. ஆனால் இப்பொழுது மெஷின் மூலமாக, இயந்திரங்கள் மூலமாக அறுவடை செய்யப்படுகிறது. எனவே இயந்திரங்கள் மூலமாக செய்யப்படும் அறுவடையில் உருவாகும் நெல்லில் பதர்கள் இருக்கும். டஸ்ட் எனப்படும் குப்பை எனப்படும் தூத்துவா இருக்கும், வைக்க துண்டுகள் இருக்கும், மேலும் களிமண்ணு கட்டிகள் இருக்கும். இந்த இயந்திரத்தால் அறுவடை செய்யப்பட்ட நெல் வாகனங்கள் மூலமாக அரிசி ஆலைக்கு வருகிறது. அங்கே ஒரு தொட்டியில் நிரப்பப்படுகிறது. பின்னர் பேடி கிளீனர் எனப்படும் ஒரு இயந்திரத்திற்குள் செல்கிறது. இங்கே அதில் உள்ள தூத்துவா எனப்படும் குப்பைகளையும் வைக்க துண்டுகளையும் களிமண் குப்பைகளையும் அகற்றப்படுகிறது. பின்னர் இந்த அரிசி, அதாவது இந்த நெல், எலிவேட்டர் எனப்படும் ஒரு முறை மூலம் ஒரு தொட்டிக்கு அனுப்பப்படுகிறது. இதற்கு ஸ்டோரேஜ் டேங்க் என்று பெயர். பின்னர் அங்கே தண்ணீர் நிரப்பப்படுகிறது. இப்படி நெல்லை தண்ணீரில் மூழ்கடிக்கும் பொழுது அதில் உள்ள பதர்கள் மேல் நோக்கி வருகிறது. நாம் வழக்கமாக மற்றவரை திட்டும் பொழுது அற்ப பதரே என்று நாம் கூறுவோம். பதர் என்றால் என்னவென்றால் குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தை. அதாவது அறுவடை செய்யும் பொழுது சில நெல் கால்வாசி அரைவாசி அரிசி உருவாவதற்கு முன்பாகவே நாம் அறுவடை செய்ய வேண்டியதிருக்கும். இப்படி கால்வாசி அரைவாசி அரிசி உருவான நெல்லைத்தான் பதர் என்று கூறுகிறோம். இப்படி தண்ணியில் நெல்லை மூழ்க வைத்து பதர்கள் நீக்கப்படுகிறது. பின்னர் பாய்லர் எனப்படும் வேக வைக்கும் ஒரு அடுப்புக்கு கொண்டு செல்லப்படுகிறது. பழங்காலத்தில் அடுப்பு மூலமாக அரிசி வேக வைக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஸ்டீம் எனப்படும் நீராவியால் வேக வைக்கப்படுகிறது. இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், மண்பானையில் சமைத்த சமை சமையலுக்கும் குக்கரில் சமைத்த சமை சமையலுக்கும் உள்ள வேறுபாடுதான். இதில் சிங்கிள் பாயில் அல்லது டபுள் பாயில் எனப்படும் ஒரு வேக்காடு இரண்டு வேக்காடு என்று அரிசிக்கு தகுந்தமாறு அல்லது இந்த அரிசி எந்த ஊரில் பயன்படுத்துகிறார்கள் என்று முடிவு செய்து ஒருவேளை ஒரு முறை வேக வைக்கலாம் அல்லது இருமுறையும் வேக வைக்கிறார்கள். அரிசியை வேக வைக்காமல் செய்யும் பொழுது அதற்கு பேர் பச்சரிசி. அரிசியை ஒரு முறை அல்லது இருமுறை வேக வைக்கும் பொழுது அதற்கு பேர் புழுங்கல் அரிசி. பலருக்கு பச்சரிசிக்கும் புழுங்கரிசிக்கும் வித்தியாசமே தெரியாது. மீண்டும் கூறுகிறேன், ஏற்கனவே இரண்டு மூன்று முறை வேக வைத்த அரிசிக்கு பேர் புழுங்கரிசி, வேக வைக்காத அரிசிக்கு பேர் பச்சரிசி. பின்னர் இந்த வேக வைத்த அரிசி ட்ரையர் எனப்படும் ஒரு இடத்துக்கு வருகிறது. இங்கே அந்த அரிசியில் உள்ள ஈரப்பதம் நீக்கப்படுகிறது. பின்னர் அலர் எனப்படும் ஒரு இயந்திரத்திற்குள் இந்த நெல் செல்கிறது. அங்கே நெல்லில் உள்ள உமி நீக்கப்படுகிறது. இதற்கு உடைத்தல் என்று பெயர். இந்த இயந்திரத்தில் அரிசியில் மேல் உள்ள உமி எனப்படும் மேல் தோல் அகற்றப்படுகிறது. இந்த உமிக்கு செல்லர் உமி என்று பெயர். இங்கே உமி நீக்கப்படுகிறது. பின்னர் ஒரு ஜல்லடை மூலமாக உமியை முற்றிலுமாக நீக்கப்படுகிறது. இந்த இடத்தில் உள்ள அரிசி மிக மிக நல்ல சக்தி வாய்ந்த அரிசி. இந்த அரிசியில் எல்லா சத்துக்களும் இருக்கும். ஃபைபர் எனப்படும் நார்ச்சத்து நிறைய இருக்கும். புரோட்டீன் எனப்படும் புரதச்சத்து இருக்கும். ஆனால் இதற்கு பிறகுதான் ஏலரை ஆரம்பிக்கிறது. இந்த சத்து மிகுந்த அரிசியை ஒயிட்னர் எனப்படும் ஒரு இயந்திரத்திற்குள் அனுப்பப்படுகிறது. இங்கே நமது சாதாரண கிரைண்டரில் உள்ள கல்லை போல பல கற்கள் இருக்கும். அந்த கற்களுக்கு நடுவே அரிசி சென்று வரும் பொழுது அது பாலிஷ் செய்யப்பட்டு அதில் உள்ள சத்து பொருள் முழுவதும் நீக்கப்பட்டு அரிசியின் நிறம் வெண்மையாக மாறுகிறது. இந்த ஒயிட்னருக்கு செல்வதற்கு முன்னால் அரிசி சற்று பிரவுன் நிறத்தில் இருக்கும். இந்த ஒயிட்னருக்குள் சென்று வந்த அரிசி வெள்ளையாக மாறிவிடும். இப்படி இரண்டு அல்லது மூன்று மிஷினுக்குள் சென்று வரும் பொழுது அரிசி வெண்மை நிறமாக மாறுகிறது. அப்பொழுது இந்த ஒயிட்னரில் வரும் தவிடு இங்கே நீக்கப்படுகிறது. ஒரு முக்கியமான விஷயத்தை நன்றாக கவனியுங்கள். இப்படி ஒயிட்னர் எனப்படும் மிஷினின் மூலமாக அரிசியில் உள்ள ஃபைபர் எனப்படும் நார்ச்சத்தையும் புரோட்டீன் எனப்படும் புரதச்சத்தையும் மற்றும் பல விதமான சத்து பொருள்கள் இங்கே நீக்கப்படுகிறது. இதைத்தான் அரிசி தவிடு என்று கூறுகிறார்கள். இதில் ஒரு நகைச்சுவையான விஷயம் என்னவென்றால், இந்த தவிடை அரிசி ஆலைகளிலிருந்து வாங்கி சென்று இதை பிழியும் பொழுதுதான் இதிலிருந்து ஒரு எண்ணெய் வருகிறது. இந்த எண்ணெய்க்கு பெயர்தான் ரைஸ் பிரான் ஆயில், அரிசி தவிடு எண்ணெய் என்று பெயர். அப்பொழுது யோசித்து பாருங்கள், அரிசியில் எண்ணெய் இருக்கிறது, அரிசியில் கொழுப்பு இருக்கிறது. இந்த கொழுப்பு நல்ல கொழுப்பு. இதற்கு பெயர் ஹெச்டிஎல் என்று பெயர். மனித உடம்புக்கு கொழுப்பு என்பது மிகவும் அவசியம். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஹெச்டிஎல் எனப்படும் நல்ல கொழுப்பு இருக்கிறதோ அவ்வளவு ஆரோக்கியமாக வாழலாம். அப்படிப்பட்ட மனித உடலுக்கு தேவைப்படும் அத்தியாவசியமான மருந்தான ஹெச்டிஎல் எனப்படும் கொழுப்பை இங்கு நீக்கப்படுகிறது. ஆனால் மீண்டும் நமக்கு அதை எண்ணெயாக மாற்றி நமக்கே விற்கப்படுகிறது. மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. பின்னர் இந்த அரிசி சில்கி எனப்படும் கண்ணாடி எனப்படும் ஒரு பாலிஷ் செய்யப்படுகிறது. இந்த இடத்தில் அரிசிக்கு மேல் தண்ணீரை தெளித்து நன்றாக பாலிஷ் செய்யும் பொழுது அந்த அரிசி கண்ணாடி போல் ஆகிறது. ஆனால் முன்னாடி இருந்த எந்த சத்து பொருளும் இந்த அரிசியில் இருக்காது என்பதுதான் உண்மை. இப்படி ஏற்கனவே பாலிஷ் செய்த அரிசியை எக்ஸ்ட்ரா பாலிஷ் எனப்படும் சில்கி கண்ணாடி பாலிஷ் செய்யும் பொழுது அரிசியில் உள்ள மொத்த சத்துக்களும் அகற்றப்படுகிறது. இதிலிருந்து வரும் தவிடிலும் சத்து இருக்கும். இப்படி அரிசியில் உள்ள எல்லா சத்துக்களும் இழந்த அந்த அரிசி கண்ணாடி போல் பளபளப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் அந்த கண்ணாடி போல் பளபளப்பாக இருக்கும் அரிசியில் நடுவே சில கருப்பு அரிசிகளும் இருக்கிறது, சில கற்களும் இருக்கிறது. இதை நீக்குவதற்காக ஷார்டெக்ஸ் எஸ்ஓஆர்டி டிஇஎக்ஸ் எனப்படும் ஒரு எந்திரத்தின் மூலமாக அரிசி அனுப்பப்படுகிறது. இங்கே ஒவ்வொரு அரிசியாக வரிசையாக செல்கிறது. அப்பொழுது கம்ப்யூட்டர் மூலமாக ஒரு கேமரா ஒவ்வொரு அரிசியும் கவனித்து அதில் உள்ள கருப்பு அரிசியை மட்டும் காற்றின் மூலமாக ஊதி வெளியே தள்ளுகிறது. இப்படி இந்த எந்திரத்தில் கருப்பரிசி மற்றும் குப்பை, கற்கள் போன்றவை வெளியேற்றப்படுகிறது, நீக்கப்படுகிறது. இந்த கருப்பரிசி கோழிகளுக்கு தீவனமாக அனுப்பப்படுகிறது. இப்பொழுது கண்ணாடி போன்ற பளபளப்பான ஒரு சத்தும் இல்லாத குப்பை அரிசி தயார். இந்த அரிசியைத்தான் உலகம் முழுவதும் உள்ள எல்லா மனிதர்களும் சாப்பிட்டு வருகிறார்கள். இதில் ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை என்னவென்றால், இப்பொழுது யூடியூப் வெப்சைட் மற்றும் ஃபுட் சப்ளிமெண்ட் கம்பெனிகள் மற்றும் பலவிதமான மருந்து கம்பெனிகள் மற்றும் பல வெளிநாடுகளில் சுகர் ஃப்ரீ ரைஸ், சர்க்கரை இல்லாத அரிசி என்று விற்று வருகிறார்கள். இது கிலோ இந்திய இந்தியாவின் மதிப்பின் பிரகாரம் இருநூறு முதல் முந்நூறு ரூபாய்க்கு பெரிய பெரிய ஏசி கடைகளில் விற்கப்பட்டு வருகிறது. இந்த அரிசி என்ன என்று இதுவரை யாரும் கேட்பதே கிடையாது. இப்படி முந்நூறு ரூபாய் கிலோவுக்கு விற்கப்படும் அரிசி என்ன தெரியுமா? பாலிஷ் செய்வதற்கு முன்னால் எடுக்கப்படும் அரிசிதான் இந்த சுகர் ஃப்ரீ அரிசி. இதில் ஒரு நகைச்சுவை என்னவென்றால், சுகர் இருக்கும் அரிசிக்கு சுகர் ஃப்ரீ அரிசி என்றும், சுகரே இல்லாத அரிசிக்கு சாதாரண அரிசி என்றும் பெயர் சூட்டி விற்று வருகிறார்கள். இந்த இடத்தில் நான் ஏற்கனவே சர்க்கரை வியாதியை பற்றி பேசிய anatomic therapy, செவி வழி தொடு சிகிச்சை என்ற ஆடியோவை அல்லது வீடியோவை அல்லது புத்தகத்தை படித்தவர்களுக்கு இந்த இடத்தில் சர்க்கரை பற்றி நன்றாக புரியும். ஒருவேளை படிக்காதவர்கள் அதை படித்துவிட்டு இந்த கட்டுரையை தொடரவும். அதாவது பாலிஷ் செய்யப்படும் ப்ராசஸ் செய்யப்பட்ட அரிசிகள் இன்று ஐம்பது அல்லது அறுபது ரூபாய்க்கு விற்கப்படும் பொழுது, பாலிஷ் செய்யப்படாத அரிசிகள் முந்நூறு ரூபாய்க்கு விற்பது உலக நகைச்சுவையாக இருக்கிறது. அந்த காலத்தில் நல்ல பொருள் கெட்ட பொருள் என்று பிரித்து பார்த்தோம். ஆனால் இப்பொழுது பிடித்திருக்கிறது பிடிக்கவில்லை என்று நாம் பிரித்து பார்ப்பதுதான் ஆரோக்கியம் கெட்டுப்போவதற்கு அடிப்படை காரணம். இப்படி கண்ணாடி அரிசியான பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி சாப்பிடுவதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் அதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் பாலிஷ் செய்யப்படாத அரிசி சாப்பிடுவதற்கு சற்று சுவை குறைவாக இருக்கும். நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். ஆனால் அதில் சத்துள் பொருள் நிறையாக இருக்கிறது. ஏனென்றால் பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி சாப்பிடும் பொழுது ஏன் சுவையாக இருக்கிறது என்றால், நாம் குழம்பு, ரசம், மோர் போன்றவை அரிசியில் சாப்பாடில் ஊற்றும் பொழுது இந்த அரிசியில் எந்த சுவையும் இல்லாததால், அதாவது பாலிஷ் செய்யப்பட்ட அரிசியில் எந்த ஒரு சுவையற்ற நிலையில் இருப்பதால் குழம்பின், சாம்பாரின், ரசத்தின், மோரின் சுவையை நேரடியாக அப்படியே கொடுப்பதால் நமக்கு அது சுவையாக இருக்கிறது. பாலிஷ் செய்யப்படாத அரிசியில் ஏற்கனவே ஒருவித சுவை இருப்பதால் குழம்பு, ரசம், மோர் போன்றவை சேரும் பொழுது, இரண்டும் சேரும் பொழுது அது வித்தியாசமான சுவையாக மாறுவதால் சுவை சற்று குறைவதாக நமக்கு தோன்றுகிறது. ஆனால் பாலிஷ் செய்யப்படாத அரிசியில் இருக்கும் சத்து பொருள் அபரிமிதமானது, அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் மருந்து. எனவே நாம் மீண்டும் பிடித்தது பிடிக்கவில்லை என்ற விஷயத்தை மறந்துவிட்டு நல்லது கெட்டது என்ற விஷயத்தை நோக்கி மாற வேண்டும். கடை வீதியில் எந்த அரிசி பிரவுனாக, கருப்பாக, அசிங்கமாக இருக்கிறதோ அதை வாங்க மறுக்கிறார்கள். விலை மிகவும் குறைவு.
எந்த அரிசி வெள்ளையாக கண்ணாடி போல பளபளப்பாக இருக்குதோ அதற்கு அது அதிக விலை கொடுக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் எந்த அரிசி பிரவுனாக இருக்கிறதோ அதில் சத்து பொருள் அதிகமாக இருக்கிறது. எந்த அரிசி வெள்ளையாக கண்ணாடி போல் பளபளப்பாக இருக்கிறதோ அதில் சத்து பொருள் ஒன்றுமே இல்லை என்பதுதான் உண்மை. இந்த அரிசியில் உள்ள சத்துக்களை பிரிக்கும் பொழுது அதற்கு பெயர் தவிடு என்று பெயர். நல்ல தரம் வாய்ந்த தவிட்டில் இருபத்தி நாலு சதவிகிதம் எண்ணெய் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மோசமான தவிடில் கூட ஆறு சதவீதம் எண்ணெய் இருக்கிறது. இந்த எண்ணெய் உடலுக்கு நல்லது. உலகத்தில் விற்கப்படும் எல்லா பிஸ்கட்களும் செய்வதற்கு எந்த பொருள் பயன்படுத்துகிறார் என்று தெரியுமா? இந்த தவிடுதான். இந்த தவிட்டில் பிஸ்கட்டை செய்துவிட்டு ஒரு பிஸ்கட்டில் ஆறு டம்ளர் பால் இருக்கிறது, ஏழு டம்ளர் மோர் இருக்கிறது என்று நம்மிடமே பிரச்சாரம் செய்து நம்மளை ஏமாற்றி நமக்கு பிஸ்கட் சாப்பிட பழக்கி வைத்திருக்கிறார்கள். அதைவிட இன்னொரு விஷயம் என்னவென்றால், இப்படி எண்ணெய் எடுக்கப்பட்ட தவிடும் நல்ல விலையில் விலை போகிறது. இந்த எண்ணெய் எடுக்கப்பட்ட தவிடில்தான் ஹார்லிக்ஸ், போன்விட்டா, பூஸ்ட் போன்ற உடல் சத்து பானங்கள் தயாரிக்கப்படுகிறது என்பது கொடுமையிலும் கொடுமை. மேலும் ஆரம்பத்தில் நெல்லை தண்ணீரில் மூழ்கி பதர் என்பதை பிரிப்பார்கள் என்று பார்த்தோம். இந்த பதர்கள் அரிசி ஆலையிலிருந்து வேறொரு ஆலைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அந்த இடத்தில் இந்த பதர்களில் உள்ள உமிகளை நீக்கி அதை தவிடாகவும் குருணை அரிசியாகவும் மாற்றப்படுகிறது. அதாவது குருணை என்றால் நொய் என்று அர்த்தம். இதை மாட்டுத் தீவனமாக கொடுக்கிறார்கள். நொய்யை கஞ்சி போல காய்ச்சி மாட்டுக்கு கொடுக்கிறார்கள். தவிட்டை நேரடியாக கொடுக்கிறார்கள். இந்த பொருளை சாப்பிட்டுத்தான் மாடுகள் ஆரோக்கியமாக இருந்து பால் கொடுக்கிறது. அதாவது அரிசியிலிருந்து எடுக்கப்படும் பதர் ஒரு சத்து பொருள், அதில் உள்ள தவிடு ஒரு சத்து பொருள், அதில் உள்ள எண்ணெய் ஒரு சத்து பொருள். இப்படி எல்லா சத்து பொருள்களையும் பிரித்து பல கம்பெனிகளுக்கு கொடுத்துவிட்டு அது வேறு வேறு வகையில் வேறு வேறு உணவாக, மாட்டுத் தீவனமாக, ஆட்டுத் தீவனமாக, கோழி தீவனமாக, பிஸ்கட்டாக, எண்ணெயாக, திரும்பவும் நமக்கே வேல்யூ ஆடட் பொருளாக, மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக அதிக விலைக்கு நம்மிடையே வந்து சேர்கிறது என்பதுதான் உண்மை. கேரளா போன்ற ஊரில் வசிப்பவர்கள் இரண்டு முறை பாயில் எனப்படும் வேக வைத்தால்தான் அவர்களுக்கு அந்த உணவு நன்றாக ஜீரணமாகிறது. தமிழ்நாடு போன்ற ஊரில் ஒரு முறை பாயில் செய்தால்தான், அதாவது வேக வைத்தால்தான் ஜீரணமாகிறது. ஆந்திரா போன்ற ஊர்களில் பச்சரிசி சாப்பிட்டால்தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். இப்படி அரிசியை ஏன் விதவிதமாக பச்சரிசி, புழுங்கலரிசி, வேக வைத்தது, வேக வைக்காதது என்று பிரிவுகள் இருக்கிறது என்றால், ஒவ்வொரு ஊருக்கும் கிளைமேட் எனப்படும் பஞ்சபூதத்திற்கும் ஜீரண சக்தி மாறி மாறி இருக்கும். எனவே கடையில் கிடைக்கும் பல்வேறு விதமான அரிசிகளை வாங்கி சாப்பிட்டு நமது உடலுக்கு எந்த அரிசி சரியாக ஆரோக்கியமாக ஒழுங்காக ஜீரணமாகிறதோ அந்த அரிசியை நாம் தேர்வு செய்யலாம். எல்லா ஊருக்கும் பச்சரிசியோ அல்லது புழுங்கரிசியோ ஒத்துப்போகாது. சில ஊருக்கு பச்சரிசி ஒத்துப்போகும், சில ஊருக்கு புழுங்கலரிசி தான் ஒத்துப்போகும். ஆனால் பச்சரிசியில் தான் அதிக சத்து உள்ளது. இருந்தாலும் சில ஊர்களில் அது ஜீரணமாகாது என்பதால் புழுங்கரிசி நாடி வரலாம். இதை நாம் சோதித்து பார்த்து புரிந்து கொண்டு பயன்படுத்தலாம். அரிசி தயாரித்து எத்தனை நாள் கழித்து சாப்பிடுகிறோமோ அவ்வளவு சத்து அதிகம். More old is more gold. Polish செய்யப்படாத அரிசி தயாரிக்க வேண்டுமென்றால் அதற்கு உண்மையிலேயே செலவு கம்மியாக ஆக வேண்டும். ஆனால் இப்பொழுது அதிகமாகிறது. ஏன்? பழங்காலங்களில் பாலிஷ் செய்வதற்கு ஒரு மிஷின் இல்லை என்பதால் அதன் செலவு குறைவாக இருந்தது. இப்பொழுது எல்லா அரிசி ஆலைகளிலும் பாலிஷ் செய்யப்பட்டு வருமாறு இயந்திரங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை நீங்கள் அருகில் உள்ள அரிசி ஆலைக்கு சென்று எனக்கு பாலிஷ் செய்யாத அரிசி வேண்டும் என்று கூறினால் அதன் விலை அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒருவேளை எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அந்த மிஷினில் நெல்லை வைத்தால் அதுவா எல்லா மிஷ் இந்திரக்குள் இந்திரத்துக்குள்ளும் சென்று கடைசியாக அரிசியாக வருகிறது. ஆனால் இந்த பாலிஷ் செய்யாமல் எடுக்க வேண்டும் என்றால் இரண்டு மிஷின்களை ஆஃப் செய்துவிட்டு நிறுத்திவிட்டு இங்கிருக்கும் நெல்லை மனிதர்களை வைத்து வேலை செய்து அடுத்த இயந்திரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதாவது கருப்பரிசி நீக்கும் இயந்திரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இப்படி ஆட்களை வைத்து வேலை செய்வதால் ஆட்கள் கூலி மற்றும் புரொடக்ஷன், அதாவது ஒரு மணி நேரத்தில் செய்ய செய்ய வேண்டிய அரிசியை இரண்டு மணி நேரம் ஆகும், நேரம் அதிகரிக்கும். எனவே பாலிஷ் செய்யப்படாத அரிசி இப்பொழுது நடைமுறையில் சற்று விலை உயர்வாக இருக்கிறது. அதேபோல் புழுங்கல் அரிசியை விட பச்சரிசிக்கு விலை அதிகம். ஏன்? ஏனென்றால் உண்மையிலேயே பார்க்க போனால் வேக வைக்கும் பொழுது அதிக செலவு, வேக வைக்காதது போது குறைவான செலவுதான் வர வேண்டும் என்று நாம் நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை. பச்சரிசி தயாரிக்கும் பொழுது அரிசியை வேக வைப்பதில்லை. எனவே எல்லா அரிசியும் ஒரே அளவில் இல்லாமல் ஒரு சில அரிசிகள் அளவு குறைவாகவும் ஒரு சில அரிசிகள் அளவு அதிகமாக இருக்கும். இப்படி இருப்பதால் அலர் எனப்படும் உடைக்கும் எந்திரத்தில் செல்லும் பொழுது பல அரிசிகள் உடைந்து குருணையாக மாறுகிறது. எனவே குருணை அதிகமாக வெளியே வரும் பொழுது இந்த குருணைக்கு குறைந்த காசுதான் கிடைப்பதால் பச்சரிசி செலவில் பச்சரிசி செய்வதில் இந்த சிக்கல் இருப்பதால் பச்சரிசி விலை அதிகமாக இருக்கிறது. ஆனால் புழுங்கலரிசி எனப்படும் வேக வைத்த அரிசியில் ஒரு முறை வேக வைக்கும் பொழுது எல்லா அரிசியும் ஒரே அளவாக வருவதால் அலர் என்ற உடைக்கும் இயந்திரத்தில் செல்லும் பொழுது குருணை மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே அரிசி ஆலையில் நடத்துபவர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கிறது. எனவேதான் பச்சை அரிசியை விட புழுங்கல் அரிசி விலை குறைவாக கிடைக்கிறது. மூன்றாவது தலைப்பு, இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொண்டோம்? ஒன்று, பாரம்பரிய அரிசி தான் உடலுக்கு நல்லது. ஹைபிரிட் எனப்படும் பாரம்பரியம் இல்லாத அரிசி உடம்புக்கு கெடுதல் என்பதை நாம் புரிந்து கொண்டோம்.
இதை நாம் உடனே மாற்ற முடியாது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து விரைவில் எதிர்காலத்தில் இதை எப்படி மாற்றுவது என்பதை நாம் யோசித்து விரைவில் மாற்றியாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இரண்டு, உரம் மற்றும் பெஸ்டிசைட்ஸ் எனப்படும் கெமிக்கல்ஸை பயன்படுத்துவது கெட்டது. செயற்கை உரம் இல்லாமல் மாட்டுச்சாணம், மண்புழு போன்ற இயற்கை விவசாயம் நல்லது என்பதை புரிந்து கொண்டோம். நாம் இதை விரைவில் புரிந்து கொண்டு மாற்றியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதைத்தான் நம்மாழ்வார், சுபாஷ் பலேக்கர் போன்ற பலரும் பல்வேறு விதமான பிரச்சாரங்கள் செய்து வருகிறார்கள். மூன்று, அரிசியை வேக வைத்து புழுங்கல் அரிசியாக மாற்றினால் சத்து குறைகிறது. அரிசியை வேக வைக்காமல் பச்சரிசியாக சாப்பிட்டால் சத்து அதிகமாக இருப்பது அதிகமாக இருக்கிறது என்று புரிந்து கொண்டோம். ஆனால் இந்த விஷயத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் மனிதர்களுக்கும் ஜீரண சக்திக்கும் இது சம்பந்தம் இருப்பதால் இதை பற்றி நாம் அதிகம் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. எந்த ஊரில் பச்சரிசி ஜீரணமாகிறதோ அந்த ஊரில் பச்சரிசி தயார் செய்வோம். எந்த ஊரில் புழுங்கலரிசி ஜீரணமாகிறதோ அந்த ஊரில் புழுங்கலரிசி தயார் செய்வோம். இதில் பெரிதாக மாற்றுவதற்கு ஒன்றுமில்லை. நான்கு, பாலிஷ் செய்த அரிசி கெட்டது, பாலிஷ் செய்யாத அரிசி நல்லது என்பதை புரிந்து கொண்டோம். எனவே இதை நாம் உடனடியாக மாற்ற முடியும். இது சுலபமாக மாற்ற முடியும். ஆனால் நாம் சாப்பிடும் சாப்பாடு சற்று சுவை குறைவாக இருக்கும். மேலும் அதிக நேரம் மென்று சாப்பிட வேண்டியது இருக்கும். ஆனால் இது உடலுக்கு மிக மிக நல்லது. இதைவிட உடலுக்கு சக்தி கொடுக்கும் அற்புதமான பொருள் உலகத்தில் கிடையவே கிடையாது. இப்படி பாலிஷ் செய்யாத அரிசி ஒரு வாய் சாப்பிட்டால் நூறு வாய் சாப்பிட்டதாக அர்த்தம். எனவே இந்த நான்காவது விஷயத்தை நாம் உடனடியாக செய்வோம். இரண்டாவது மற்றும் ஒன்றாவது விஷயத்தை கூடிய விரைவில் செய்வோம். நான்காவது சப்டைட்டில், நாம் என்ன செய்ய வேண்டும்? சக்தி மிகுந்த நல்ல அரிசியை நாம் எப்படி பெற முடியும்? ஒன்று, ட்ரைனிங். கோவையை சேர்ந்த பிரகாஷ் என்ற அன்பரும் ஆற்காட்டை சேர்ந்த அசோக் என்பவரும், அதாவது நம்பர் மூணு வள்ளலார் தெரு, எம்ஜிஆர் நகர், தாசிபுரம் கூட்டுரோடு, ஆற்காடு என்ற முகவரியில் வசித்து வரும் அசோக் என்பவர் ஆலியாறு அமுத களஞ்சியம் இயற்கை அங்காடி என்று நடத்தி வருகிறார். மேலும் கோவையை சேர்ந்த பிரகாஷ் என்பவர் இது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்து பொருட்களை உற்பத்தி செய்து வருகிறார்கள். இந்த இருவரும் சேர்ந்து பொதுமக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே அனைவரும் இந்த பயிற்சிக்கு சென்று அரிசியை பற்றிய உண்மையையும் அதை நாம் எப்படி சிறப்பாக நல்ல அரிசியாக மாற்றுவது என்பதையும் பற்றி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இவர்கள் மாதம் ஒரு முறை ஏதாவது ஒரு நாளில் ஏதாவது ஒரு ஊரில் நடத்தி வருகிறார்கள். உங்களுக்கு எப்பொழுது நேரம் இருக்கிறதோ நேரடியாக சென்று இந்த வகுப்பில் கலந்து கொண்டு புரிந்து கொண்டு நல்ல அரிசியை உருவாக்குங்கள். அல்லது குறைந்தது ஐம்பது அல்லது நூறு பேர் இருந்தால் உங்கள் இடத்திற்கே வந்து இவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். மேலும் விவரங்களுக்கு இந்தியாவின் செல்போன் தொலைபேசி double eight seven double zero four one five seven six என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டு, அரிசி ஆலை வைத்திருக்கும் உரிமையா உரிமையாளர்கள் தயவு செய்து இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு இந்த கட்டுரையை அப்படியே ஒரு சிறிய புத்தகமாக குறைந்த விலையில் பிரிண்ட் செய்து அதில் உங்கள் ஃபோன் நம்பரை எழுதி உங்கள் ஊர் முழுவதும் கொடுங்கள். ஊர் மக்கள் உங்களுக்கு கூப்பிடுவார்கள். அவர்களுக்கு புரிய வைத்து நல்ல அரிசியை விற்பனை செய்து நீங்களும் லாபம் எடுங்கள், பொதுமக்களுக்கும் உதவி செய்யுங்கள். இப்படி செய்வதால் பொதுமக்களுக்கு நல்ல அரிசியை கொடுத்த திருப்தி மற்றும் சேவை நீங்கள் செய்ததாக இருக்கும். மேலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நாம் புண்ணியம் செய்தவர்களாக மாறுவோம். மூன்று, பொதுமக்கள் தயவு செய்து உங்கள் அருகில் உள்ள அரிசி ஆலைக்கு சென்று இந்த கட்டுரையை அந்த முதலாளி படிப்பதற்காக கொடுங்கள். கொடுத்து இனிமேல் கடையில் சென்று அரிசி வாங்காமல் அரிசி ஆலைக்கு சென்று பாலிஷ் செய்யாத அரிசியை நேரில் நின்று உங்கள் குடும்பம் மற்றும் ஒரு நான்கு அல்லது ஐந்து குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து மொத்தமாக இரநூறு கிலோ முந்நூறு கிலோ ஆர்டர் செய்து அரிசி ஆலையில் நேரடியாக நின்று பாலிஷ் செய்யாத அரிசியை வாங்கிவிட்டு வீட்டுக்கு வாருங்கள். நான்கு, யாராவது சுய தொழில் செய்ய வேண்டும் என்றால் நான் ஒரு யோசனை சொல்கிறேன். இந்த கட்டுரையை அப்படியே ஒரு நோட்டீஸாகவோ சிறு புக்லெட்டாகவோ பிரிண்ட் செய்து உங்கள் ஃபோன் நம்பரை எழுதி உங்கள் ஊர் முழுவதும் சப்ளை செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு பொதுமக்கள் கூப்பிடுவார்கள். நீங்கள் அருகில் உள்ள ஆலைக்கு சென்று பாலிஷ் செய்யாத அரிசியை வாங்கி வந்து பொதுமக்களுக்கு கொடுங்கள். அல்லது பிரகாஷ் அல்லது அசோக் அன்பரிடம் அந்த அரிசியை வாங்கி நீங்கள் உங்கள் ஊருக்கு சப்ளை செய்யுங்கள். ஆக மொத்தம் இனி நாம் நல்ல அரிசியை சாப்பிடுவோமாக. மேலும் விவரங்களுக்கு எண்பத்தெட்டு ஏழு சைபர் சைபர் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தேழு ஆறு என்ற இந்தியாவின் செல் நம்பரை தொடர்பு கொண்டு பயிற்சி எடுத்து புரிந்து கொண்டு இனி நாம் நல்ல அரிசியை சாப்பிடுவோமாக. மேலும் விவரங்களுக்கு Master Baskar dot O R G அல்லது anatomic therapy dot O R G என்ற இணையதளத்தை அடிக்கடி பாருங்கள். நல்ல அரிசியை சாப்பிட்டு நல்ல விதமாக ஆரோக்கியமாக வாழ்வோமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.